ஜெர்மனியில் புதிய குடியுரிமை சட்டம் விண்ணப்பிக்க தேவையான ஆவணங்கள் தொடர்பில் அறிவிப்பு. ஜெர்மன் புதிய குடியுரிமை சட்டம் இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 27ஆம் திகதி அமுலுக்கு வந்துள்ளது. புதிய சட்டத்தின்படி குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க என்னென்ன ஆவணங்கள் தேவை என தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கு 8 ஆண்டுகள் ஜெர்மனியில் வாழ்ந்திருக்க வேண்டும் என்பது மாற்றப்பட்டு இனி 5 ஆண்டுகள் சட்டப்பூர்வமாக ஜெர்மனியில் வாழ்ந்த வெளிநாட்டவர்கள் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்க முடியும் என்கிறது புதிய சட்டம். குடியுரிமைக்கு விண்ணப்பிப்போர் தாங்கள் 5 ஆண்டுகள் ஜெர்மனியில் வாழ்ந்ததற்கான ஜெர்மன் குடியிருப்பு அனுமதியை சமர்ப்பிக்க வேண்டும். கல்வியில் அல்லது தொழிலில் சிறந்து விளங்குதல், பொது வாழ்வில் ஈடுபடுதல் அல்லது அரசியலில் பங்கேற்றல் போன்ற சிறப்பு தகுதிகளை உடையோர் 3 ஆண்டுகளுக்கு பிறகு குடியுரிமை பெற விண்ணப்பிக்கலாம். நீங்கள் B1 மட்டத்தில் ஜெர்மன் மொழி பேச தெரிந்தவர் என்பதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். இதுபோக ஃபாஸ்ட் ட்ராக் முறையில் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்போர் C1 மட்டத்தில் மொழி தேர்வில் வெற்றி பெற்றதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். 67 வயதுக்கு மேற்பட்டவர்கள் மொழி தேர்வில் பங்கேற்கும் போது இனி அவர்கள் எழுத்து தேர்வில் பங்கேற்க வேண்டியிருக்காது. அவர்களால் ஜெர்மன் மொழி பேச முடிந்தால் போதும், ஜெர்மன் குடியுரிமை பெறலாம். ஜெர்மன் வரலாற்றில் நிகழ்ந்த இன்றியமையாத நிகழ்ச்சிகளான இரண்டாம் உலகப் போர், ஜெர்மன் குடியரசு போன்ற விடயங்கள் குறித்தும் புவியியல் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் குறித்தும் அந்த தேர்வில் கேள்விகள் கொண்ட ஜெர்மன் குடியுரிமை தேர்வில் நீங்கள் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். ஜெர்மன் மொழியில் வடிவமைக்கப்பட்டுள்ள அந்த தேர்வில் 33 கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கும். 30 கேள்விகள் ஜெர்மன் குறித்த பொதுவான கேள்விகளாகவும் 3 கேள்விகள் நீங்கள் வாழும் மாகாணம் குறித்த கேள்விகளாகவும் இருக்கும். சந்தித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே நீங்கள் அரசின் நிதி உதவி எதையும் பெறவில்லை என்பதற்கான ஆதாரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்போர் குற்றப்பின்னணி கொண்டவராக இருக்கக்கூடாது. அத்துடன் அவர்கள் இனவெறுப்பு குற்றத்தில் ஈடுபடாதவர்களாகவும் ஜெர்மன் சமூகத்தின் அடிப்படை சட்டத்திட்டங்களுக்கு தங்களை அர்ப்பணிப்பவர்களாகவும் இருக்க வேண்டும். மேற்குறிப்பிட்ட விடயங்களுடன் நீங்கள் உங்கள் விண்ணப்ப படிவத்தை நிரப்புவதுடன் பாஸ்போர்ட்டுக்கான விண்ணப்பம், அதற்காக உங்கள் புகைப்படம், பிறப்புச் சான்றிதழின் நகல்கள், அதன் மொழிபெயர்ப்பு, திருமணமானவர்கள் தங்கள் திருமணச் சான்றிதழ் ஆகியவற்றை சமர்ப்பிக்க வேண்டும். இறுதியாக ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிப்பதற்கான கட்டணமாக பெரியவர்களுக்கு 255 யூரோக்களும் பிள்ளைகளுக்கு ஆளுக்கு 51 யூரோக்களும் கட்டணம் செலுத்த வேண்டும்.